Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம நிறைய ஆலயங்களுக்கு போறோம். நாம ஆலயங்களுக்கு போறதே நம்முடைய கர்ம வினைகள் கழியணும் அப்படின்றதுக்காக, நமக்கு கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, நமக்கு குடும்பத்துல நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக, நமக்கு நம்முடைய தலைமுறைகள் நிம்மதியா வாழணும் அப்படின்றதுக்காக இப்படி நிறைய வேண்டுதல்களோட நாம ஆலயங்களுக்கு போறோம். இந்த நினைப்பிலேயே நாம எந்த ஆலயத்துக்கு போறோமோ அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு தவறிடுறோம். நாம ஒரு ஆலயத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன, அந்த ஆலயத்துல மூலவர் யார், அந்த ஆலயத்துல சுவாமி யாரு, தாயார் யாரு, அந்த ஆலயத்தினுடைய மூலவர் யாரு, அம்பாள் யாரு, அங்க இருக்கக்கூடிய உப கடவுள்கள் யார் யார் இருக்காங்க, அந்த ஆலயத்துல ஸ்தல விருட்சம் என்ன, தீர்த்தங்கள் என்ன, தீர்த்தங்களின் பெயர் என்ன, இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். ஓரளவுக்காவது நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு திருநள்ளாறு, சனி பகவானினுடைய தாக்கம் குறையணும் அப்படின்றதுக்காக திருநள்ளாறு நாம போறோம். ஆனா எவ்வளவு பேருக்கு தெரியும் திருநள்ளாறு சனி பகவானுக்கு மட்டும் பிரசித்தி பெற்றது கிடையாது. அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் தர்பாரண்யேஸ்வரர், அவரை வணங்கும் பொழுது நமக்கு சனி பகவானினுடைய தாக்கம் குறையும் அப்படின்றதுதான் உண்மை இல்லையா? நளதமயந்தி கதை கூட சொல்லியிருந்தேன். இப்படி ஒரு ஒரு ஆலயத்துக்கு போகும் பொழுதும் சுவாமியினுடைய, அதாவது மூலவரினுடைய அம்சம் என்ன, சிறப்புகள் என்ன நாம தெரிஞ்சுக்கணும். நிச்சயமா ஏதாவது ஒரு சிறப்பு ஒவ்வொரு ஆலயத்திலுமே இருக்கும் மூலவருக்கு. உதாரணத்துக்கு தர்பாரண்யேஸ்வரர், அவருக்கு வந்து ஆஹ் தர்பை வனத்துக்குள்ள, அதாவது ஆரண்யம் அப்படின்னா வனம், காடு, தர்ப ஆரண்யம் அப்படின்னு சொன்னா தர்பை காட்டுல சுயம்புவாக உருவானவர் தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலவர். அந்த தர்பை புற்கள் எப்படி இருக்கும்? அந்த தர்பை புற்களினுடைய தழும்புகள் அந்த சிவபெருமானினுடைய திருமேனியில வடுக்களாக பதிந்திருக்கிறது அப்படின்றது இப்போ நாம ஒரு பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இது மாதிரி ஒரு ஒரு மூலவருக்குமே ஒரு சிறப்பு இருக்கு. அதை நாம மூலவரை உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். அலங்காரங்கள்லாம் செஞ்சிருக்காங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இப்ப திருத்தணி, இப்ப திருத்தணி முருகப்பெருமான் அப்படின்னும் போது அவருக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. திருத்தணி முருகப்பெருமான், அதாவது மூலவர் இருக்கார் இல்லையா, அவரினுடைய சிறப்பு என்ன, மூலவரினுடைய அற்புதம் என்ன, நாம மூலவருக்கு கவனிக்கும் போது என்ன அம்சத்தை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தா, திருத்தணி மூலவரினுடைய நெஞ்சு பகுதி, மார்பு பகுதியில ஒரு பள்ளம் இருக்குதாம்.
அந்த பள்ளம் எப்படி உருவானது அப்படின்னு சொன்னா சூரனை வதம் செய்த போது ஏற்பட்ட ஒரு பள்ளம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா அலங்காரம் பண்ணிடுவாங்க, நமக்கு தெரியாது. புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி திருத்தணி முருகப்பெருமானினுடைய நெஞ்சு பகுதியில ஒரு பள்ளம் இருக்கு, இந்த பள்ளம் சூரனை வதம் செய்த போது ஏற்பட்ட பள்ளம் அப்படின்னு. சரிங்களா? அடியனுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுனால இந்த ஒரு பதிவு. இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.